ஸோ வணக்கம் doctor.
வணக்கம்.
இப்போ சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? வெயில்ல ஒரு நிமிஷத்துக்கு மேலே வெளியவே நிற்க முடியல. ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அவ்வளோ டயர்ட் ஆயிடுறோம். ஸோ இந்த சம்மர் ஹீட்லேருந்து எப்படி நம்மளை வந்து பாதுகாக்க முடியும் அண்ட் என்னெல்லாம் விஷயத்த வந்து அவாய்ட் பண்ணலாம்?
இந்த கோடை காலம்னு சொல்கிறதே வந்து நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சாதாரணமாக உடம்புக்கு நமக்கு சூடாக இருக்கிறது, அந்த சூடை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அபியங்கம் ஆச்சரேத் நித்தியம், உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு வந்து எல்லா காலத்துலேயுமே நம்ம சொல்கிறோம். பொதுவாக இந்த கோடை காலத்தில் தலைக்கு, காதுக்கு, காலுக்கு எண்ணெய் தேய்ச்சி சாதாரண தண்ணீர், வெந்நீரில் குளிக்கிறவங்க கூட இந்த கோடை காலத்தில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வந்து பேத் எடுத்துக்கிறது.
ம்.
அதே போல் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறது இல்லை, தண்ணீர் குடிக்கிறதுக்குன்னு ஒரு கால அட்டவணை வச்சு ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 லிட்டர் தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே போல் நம்ம வெளியே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து முகத்தை, கை கால்களை வந்து ஈர துணியால் துடைக்கிறது வந்து ஒரு உடம்போட உஷ்ண நிலையை வந்து மிதமாக்க வச்சுக்கும். காய்கறிகள், பழங்கள்னால ஆன ஜூஸஸ் வந்து நிறைய எடுத்துக்கலாம்.
ஓகே.
சர்க்கரை இல்லாமல் நம்ம எந்த விதமான ஜூஸ் எடுத்துக்கிறதா இருந்தாலும் அது உடம்புக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அது இல்லாமல் நன்னாரி சர்பத்து, வெள்ளரி, நீர்ச்சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் வந்து நீர் சமநிலையை சீராக வச்சிருக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஆடைகள் அணியும் போது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை வந்து தவிர்க்கலாம். அதே போல் கதரில் இருக்கக்கூடிய ஆடைகள் அணியலாம். உடம்பு ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிருக்கிறது மாதிரி ஆடைகள் வேண்டாம்.
ஓகே.
சாப்பாட்டில் தவிர்க்க வேண்டியது வந்து அசைவ உணவுகளில் இந்த ஒரு 15 நாளைக்கு வந்து தவிர்க்கிறது உடம்போட வெப்பநிலையை வந்து ஒரு சமநிலைப்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். அதே போல் எண்ணெயில் பொரித்த உணவுகளும் அதிக காரம், அதிக புளிப்பு சுவை உள்ள உணவுகளை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். இந்த உணவு பதார்த்தங்கள், ஜூஸஸ், அப்புறம் நீர் அதிகமாக எடுத்துக்கிறது. இதோட சேர்ந்தே வந்து sheethalipraniyaamam, chandrapranayaamam, சீதகாரி பிராணாயாமம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம காலையிலே பண்ணுறதா இருந்துச்சுனால் அந்த நாள் முழுவதுமே வந்து உடம்போட வெப்பநிலை வந்து சீராக இருக்கும்.
அண்ட் இது வந்து எஸ்பெஷலி ஸ்கின் கேர்னு வந்தோன்னா கேர்ள்ஸ்க்கு அது ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வெயிலில் போனால் tan ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே ஆகும். ஸோ இந்த tan அப்புறம் வந்து ஸ்கின்னை வந்து எப்படி கேர் பண்ணிக்க முடியும் இந்த சம்மர் டைமில்?
நம்ம எல்லா டைம்லேயுமே வந்து நம்மளோட அந்த skincare மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம ஒழுங்காக பராமரிச்சுட்டு வருவோம். இந்த சம்மர் டைமில் வந்து அதை நம்ம என்னதான் பராமரித்தாலும் இந்த ஒரு மாதத்துலேயே வந்து தோலோட வறட்சி தன்மையினால் நம்ம முகப்பொலிவு எல்லாமே இழந்துடுறதை நம்ம பார்க்குறோம். இதை தவிர்க்கிறதுக்கு வந்து இயற்கையாக பண்ணக்கூடிய வழிமுறைகள்னு பார்க்கும்போது தேனோட மஞ்சள் சேர்த்து முகத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லா ஸ்க்ரப் மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முல்தானி மெட்டிலே வந்து ரோஸ் வாட்டர் சேர்த்து ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கலாம்.
ஸ்க்ரப் மாதிரி doctor. ஓகே doctor. ம்.
போட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆலோவேரான்னு சொல்லுவோம். அது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதா இருந்தாலும் ஓகே, அல்லது அதோட ஜெல் கிடைக்கிறதா இருந்தால் கூட அதை வாங்கி நம்ம அதை அப்ளை பண்ணுறதுனால நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும். இதை வந்து இந்த கோடை காலத்தில் வந்து ஒரு 15 நாளைக்கு தொடர்ந்து தினசரி உபயோகப்படுத்துகிற மாதிரி பார்த்துக்கலாம். அதே போல் சிலருக்கு வந்து இந்த கோடை காலத்தில் வரக்கூடிய அந்த மாதாந்திர சுழற்சியில் வந்து வயரில் வந்து நிறைய கிராம்ஸும் ட்ரைனஸும் யூரினரி ட்ராக்ல ப்ராப்ளம்ஸும் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு வந்து நம்ம ஈர துணியில் வந்து வயிற்றில் வந்து ஒரு பட்டி மாதிரி போட்டுக்கலாம். அதே போல் இயற்கை சிகிச்சை முறைகளில் வந்து மண் குளியல்னு இருக்கிறது. அந்த மண் வந்து வயரில் அப்ளை பண்ணிக்கிறதுனால வயிற்றில் இருக்கக்கூடிய அக்னி அல்லது ஜடராக்னியோட அந்த ஒரு தீவிரத்தை வந்து அது குறைச்சிக்கும். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த எளிய முறைகளை பின்பற்றி கோடை காலத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தவிர்த்துக்கலாம். ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கவங்க, கிட்னியில் பிரச்சனை இருக்கவங்க வெளியே வெயிலில் போகிறத வந்து தவிர்க்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி பிரச்சனை இருந்து நீங்கள் வெளியே போகிறதா இருந்துச்சுனால் குடை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணீர் அல்லது பார்லி வாட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்.
Okay doctor. So இந்த சம்மர் டைமில் வந்து நீங்கள் எஸ்பெஷலாக வந்து நிறைய வந்து மூச்சு பயிற்சிகள் வந்து மென்ஷன் பண்ணுவீங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த சம்மர் டைமில் பண்ணக்கூடிய ஷீதலி, சீதகாரி, chandrapranayaamam வந்து நம்மளோட இயற்கை மருத்துவர் doctor ஓவியா அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு பண்ணி காமிப்பாங்க. இதை எல்லாருமே தினசரி பண்ணலாம். பொதுவாக கோடை காலத்தில் நம்ம நாளை துவங்குறது இந்த மூச்சு பயிற்சியோட துவங்குனா மிக சிறந்த பலன்களை கொடுக்கும்.
நான் doctor ஓவியா, யோகா மற்றும் இயற்கை மருத்துவர், நியூட்ரிஷனிஸ்ட். இப்போ நம்ம கூலிங் பிராணாயாமம் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டெக்னிக் சந்திரபேதனா. ஃபர்ஸ்ட் உங்கள் இடது கையில் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்த்து உங்கள் இடது மடிமையில் வச்சுக்கலாம். உங்கள் வலது கையில் naasigramudra, உங்கள் கட்டை விரல் பக்கத்தில் இருக்க ரெண்டு விரலையும் மடக்கிக்கலாம். இப்போ உங்கள் கட்டை விரலால் வலது பக்கம் நாசியை க்ளோஸ் பண்ணிவிட்டு இடது பக்கமே மூச்சு நல்லா ஆழமாக உள்ளே இழுத்துட்டு இடது பக்கமே மூச்சை வெளியே விடணும். இது போல் 6 ப்ரீதிங்க்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற டெக்னிக் sheethalipraniyaama. இதுக்கு உங்கள் டங் ரோல் பண்ணிக்கலாம். உங்கள் நாக்கை உள்பக்கமாக மடிச்சுக்கோங்க. டங் ரோல் பண்ணிட்டு வாய் வழியாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு உங்கள் நோஸ் வழியாக மூச்சை வெளியே விட போகிறீங்க. இந்த பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்கள் குளிர்ந்த காற்று உள்ளே போகிறதையும் சூடான காற்று வெளியே வர்றதையும் ஃபீல் பண்ணலாம். உங்கள் பாடி ஃபுல்லாக கூல் ஆகிறத உணரலாம். ப்ராக்டிஸ் பண்ணலாம். லெஃப்ட் ஹேண்டில் சின்முத்ரா, ரைட் ஹேண்டாலையும் சின்முத்ரா அடாப்ட் பண்ணிக்கலாம். கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க.
இது போல் 6 ப்ரீத்திங்க்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்த டெக்னிக் ஷித்காரி பிராணாயாமா. இதுக்கு உங்கள் நாக்கை உள்பக்கமாக மடிச்சுட்டு உங்கள் டீத்தை கிளென்ச் பண்ணிக்கலாம். கிளென்ச் பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சு உள்ளே இழுத்துட்டு நோஸ் வழியாக மூச்சை வெளியே விட போகிறோம். இந்த பிராணாயாமாவில் ப்ராக்டிஸ் பண்ணும் போதும் உங்கள் பாடி ஃபுல்லாக கூல் ஆகாத நீங்கள் ஃபீல் பண்ணலாம். குளிர்ந்த காற்று உள்ளே போகிறதையும் சூடான காற்று வெளியே வர்றதையும் நீங்கள் கவனிக்கலாம். அதே போல் ரெண்டு கையுமே சின்முத்ரால வச்சு உங்கள் மடி மீது வச்சுக்கோங்க. நாக்கை உள்பக்கமாக மடிச்சுட்டு உங்கள் டீத் கிளென்ச் பண்ணிக்கலாம். இது போல் இந்த பிராணாயாமாவும் 6 ப்ரீதிங்க்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம்.